லாக் பண்ணிக்கிங்க, பின் பண்ணிக்கிங்க. காவல்துறை நண்பர்கள் வந்து உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லயே வந்து பெர்மிஷன் கொடுத்து தான் அனுப்பிட்டு இருக்கிறோம். தயவு செய்து அதை யாரும் உதாரண உதாசீனப்படுத்தாதீங்க. கரெக்டா பின் பண்ணிக்கிங்க. குழந்தைகள் கழுத்துல வந்து எந்த விதமான தங்க நகைகளையும் அணியக்கூடாது. அப்படி அணிஞ்சு வந்திருந்தீங்க அப்படின்னா கையில வச்சுக்கிங்க, பர்சில் வச்சுக்கிங்க. அதே மாதிரி உங்களுடைய மொபைல் மற்றும் பர்ஸ் சட்டை பையில போட்டு எடுத்துட்டு வராதீங்க. உங்க பின்னாடியே வந்து அழகா கை விட்டு எடுத்துக்குவாங்க. சட்டப்பையில வந்து எந்த விதமான விலை உயர்ந்த பொருட்களையும் வைக்கக்கூடாது. காவல்துறையினுடைய எச்சரிக்கை. குழந்தைகள் பெண்கள் வந்து பத்திரமா பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க கைப்பிடியிலே வச்சிருக்கணும். குழந்தைகளை உங்க கைப்பிடியிலே வச்சிருங்க. இந்த பெரியவங்க எல்லாம் விட்டுட்டு.
அல்ல, வெல்ல போகிறது. நாற்பது தொகுதிகளை இந்தியா கூட்டணி வெல்ல போகிறது. அதுவும் நேற்று வந்து ராகுல் காந்தி அவர்களும் தளபதி ஸ்டாலின் அவர்களும் ஆற தழுவி கொண்ட பொழுது உடன் பிறந்த அண்ணன் தம்பி போல இருவரும் இன்னொரு கோயம்புத்தூர் அந்த கூட்டம் இருக்கு இல்லையா, ராகுல் காந்தி அவர்கள் சொன்னார் நேற்று, நான் அரசியலில் யாரையும் அண்ணன் என்று அழைத்ததில்லை, நான் அண்ணன் என்று அழைக்க வரும் ஒரே ஒரு நபர் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்றார். அதை போலவே இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களை முதல் முதலில் முன்னிறுத்தியது நம்முடைய முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான். ராகுல் காந்தி அவர்களை முன்னிறுத்தினார்கள். இந்த கூட்டணி மிகச்சிறந்த கூட்டணியாய் மிகப்பெரிய வெற்றியை பெறும். இன்று இன்று வெல்ல வேண்டியதின் அவசியம் என்னவென்றால், பத்தாண்டு காலமாய் இருந்த மோடியை வேண்டாம் மோடி என்று சொல்வதற்கான தேர்தல் இந்த தேர்தல். நாடு நாசமாக போனதற்கும் தொழில் நசிந்ததற்கும் தமிழ்நாடு சுரண்டப்பட்டதற்கு முக்கியமான காரணம் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி. நீங்க உங்களுக்கு எளிய உதாரணம் சொல்றேன். மொத்த இந்தியாவில தமிழ்நாட்டை விட அதிக பரப்பளவு உள்ள எத்தனையோ மாநிலங்கள் இருக்கின்றன. ஆனால் தமிழ்நாட்டில் இருப்பதை போல அறுபத்தஞ்சு டோல்கேட் வச்சு காசு வசூலிக்கிறது ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒருக்கா வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது. காரணம், இந்த நாடு வளமான நாடாக இருக்கிறது தெரிந்து ஒன்றிய அரசு கடந்த பத்தாண்டு காலமாய் சுரண்டி கொண்டிருக்கிறது. அதனால்தான் காங்கிரஸ் கூட்டணியுடைய அறிக்கையில் முதல் அறிக்கை முதல் நம்ம வாக்குறுதியாக டோல்கேட்டுகள் அனைத்தும் குறைக்கப்படும் என்பதை வாக்குறுதியாக வழங்கியிருக்கிறார்கள். அதை விட முக்கியமான வாக்குறுதி, இந்த நாட்டில் இருக்க நடத்தப்பட்ட கிராமப்புற மக்களுக்கான வேலை வாய்ப்பை நூறு நாட்களை நூத்தி ஐம்பது நாட்கள் ஆக்குவோம் என்றும் நானூறு ரூபாயை உயர்த்துவோம் என்றும் சொன்னதனால்தான் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த தேர்தலின் கதாநாயகன் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை தான் என்றார். இந்த வாக்குறுதிகளை சொல்லி வாக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறோம். நாம் மூன்றாண்டு காலமாக நடந்து கொண்டிருந்த கழக ஆட்சியின் சாதனை மோடி ஒரு முறை கூட தனது பத்தாண்டு கால ஆட்சியின் சாதனைகளை சொல்லவே இல்லை. ஒவ்வொரு முறையும் வரும் பொழுதெல்லாம் இதயம் கனக்கிறது என்கிறார், கண்ணீர் வருகிறது என்கிறார், தமிழ் எனக்கு உயிர் என்கிறார். அந்த தமிழ் மொழிக்கு என்ன செய்தீர்கள் என்று கேட்டால் அவர்கிட்ட பதிலே இல்லை. எப்ப பார்த்தாலும் இந்த அறிக்கையே வர்றாரு, கண்ணீர் வர்றாரு. அதனால இப்ப நம்ம செய்ய வேண்டியது வேண்டாம் மோடின்னு. நான் தொடர்ச்சியாக ஊருக்குள் வாக்கு கேட்டு செல்ல வேண்டியிருக்கிறது. அதனால் சுருக்கமாக ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்னும் தேர்தலுக்கு ஏழு நாட்கள் இருக்கின்றன. ஏழு நாட்களும் யார் தொலைபேசி எடுத்தாலும் போனை எடுத்தாலும் போனை எடுத்தாலும் என்ன சொல்லணுமா, வணக்கம் தாமரைன்னு சொல்லணுமா? ஏழு நாளைக்கு. எட்டாவது நாள் என்ன சொல்லணும்? அடக்கம் தாமரைன்னு சொல்லணும். ஏழு நாள் வணக்கம் தாமரை, எட்டாம் நாள் காரியம் பண்ணி அடக்கம் தாமரைன்னு சொல்லணும். அந்த காரியத்தினுடைய துவக்க புள்ளியாக ஓசூர் மாநகர மக்கள் அனைவரும் திரு கோபிநாத் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியாய் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இந்த வெற்றி பயணத்தை தொடர்கிறோம். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஆடுகளை சேகரிப்பார். அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, மேரே சாத்தியோ புசுர்கோ, அஸ்ஸலாமு அலைக்கும். అన్నదమ్ములారా, అక్క చెల్లెలారా, ఓసూరు మహాశయలారా, అందరికీ నమస్కారం. அண்ணத்தம்மன்றே, அக்கா தங்கச்சிரே, எல்ರಿಗೂ நான் உங்களுக்கு மட்டும் இருக்கு. எனக்கு இங்க முதல் முதல்ல என்னை சென்னைக்கு நீங்க தான் அனுப்பிச்சீங்க. இப்ப நீங்க டெல்லிக்கு அனுப்புறீங்க அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு கண்டிப்பா இருக்கு. அனுப்பிச்சிடுவீங்களா? சவுண்டேக்கு அனுப்புறீங்களா? எனக்கு நம்பிக்கை. நீங்க என்ன ஆசீர்வாதம் பண்ணணும், என்ன பிளஸ் பண்ணணும். அப்பதான் நம்ம நண்பர் சொன்ன மாதிரி இந்தியா கூட்டணியின் முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர் இன்க்ளூடிங் பாண்டிச்சேரி தான் நாற்பதும். ஏன்னா ஏற்கனவே அண்ணன் தளபதியார் சொல்றாரு, ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் நாம பெறுகிறோம். அந்த ஒரு ரூபாய் அட்லீஸ்ட் ஒரு ரூபாய்க்கு இரண்டு ரூபாய்க்கு நாம பெற வேண்டும் என்றால் முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்னு நாற்பதும் இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும். நீங்க ஆதரவு தர வேண்டும் சொல்லி.
அவர்களே, இந்திய தேசிய காங்கிரஸ் வேட்பாளர் அண்ணார் கே கோபிநாத் அவர்கள் ஆதரித்து நமது இந்திய கூட்டணியினுடைய ஒசூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் அண்ணார் கே கோபிநாத் ஆதரித்து இதோ உங்களிடத்தில் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு பெருமக்களே, உங்களிடத்திலே வாக்கு சேகரித்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணா கொஞ்சம் வழி, கொஞ்சம் வழி வண்டிக்கு வழி விட்டுருங்க. அதே எல்லாருமே முன்னாடி போங்க. தொண்டர்களே, தோழர்களே, வண்டிக்கு முன்னால வாங்க எல்லாருமே. பெரியவர்களே, தாய்மார்கள், கூறிய வாக்காளர் பெருமக்களே, இந்திய கூட்டணி வேட்பாளர் அண்ணார் கே கோபிநாத் அவர்களுக்கு அன்னை மேயர் சத்யா அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் அவர்களும் வேட்பாளர் வண்டிக்கு முன்னால் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து வேட்பாளர் பிரச்சார ஏன் நிக்கிறீங்க? மூவ் பண்ணுங்க. நீங்க நீங்க மூவ் பண்ணுங்க, தயவு செஞ்சு மூவ் பண்ணுங்க. பிரச்சாரம் வந்து
எல்லாரும் முன்னாடி போங்கப்பா, முன்னாடி போறதா வர சொல்லி இருக்கிறோம். ஏன் எல்லாம் நிக்கிறீங்க சைட்ல?